அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் இரண்டாம் நாள் திங்கட்கிழமை மாலை ஐந்து மணி ஒரு நிமிடத்திற்கு பிறகு அஷ்டமி திதியானது ஆரம்பமாகுது. திங்கட்கிழமை இரவில் அஷ்டமி தங்கும் இந்த அஷ்டமி சோமாஷ்டமி அப்படின்னு அழைக்கப்படுது. அஷ்டமி திதி லகு வாராகி தேவி வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த திதியாக இருக்கு. வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க வாராகி தேவி முன்னாடி நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்துங்க. அந்த நல்லெண்ணெய்க்குள்ள ஒரு மிளகு போட்டுக்கோங்க. ஒரே ஒரு மிளகு போட்டுக்கோங்க போதும். அந்த மிளகை தீபம் குளிர்ந்த பிறகு எடுத்து உங்க கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இந்த நாள்ல இந்த அஷ்டமி தங்கும் இரவுல உங்க வீட்டு நிலைவாசல்ல இந்த தண்ணீர்ல இந்த பொருளை நீங்க போட்டு வச்சீங்க அப்படின்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கும். குறிப்பாக கண் திருஷ்டி தோஷங்கள், செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம், இது மாதிரி தீய சக்திகளின் பாதிப்பு இருந்தது அப்படின்னா நிச்சயமாக அது நீங்கும். மிக மிக எளிமையானதுதான், எளிதாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடியதுதான். முதல்ல கண்ணாடி டம்ளர் இருந்தா கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. கண்ணாடி டம்ளர் இல்லாத பட்சத்துல எச்சில் படாத டம்ளர் ஏதாவது எடுத்துக்கோங்க. எப்பவுமே தாந்திரிக பரிகாரம் செய்யறதுக்கு மண் பாத்திரங்களை யூஸ் பண்றது ரொம்ப நல்லது. அதுக்காண்டி இப்ப எல்லார் வீட்லயும் மண் பாத்திரம் இருக்குமா அப்படின்னா அது சாத்தியம் இல்லை. உங்க வீட்டுல இருந்தது அப்படின்னா அதை உபயோகப்படுத்திக்கோங்க. அது இல்லாத பட்சத்துல அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா வெள்ளி, அதற்கு அடுத்தது பாத்தீங்கன்னா கண்ணாடி, அதற்கு அடுத்தது சில்வர். சில்வர் வந்து கூடுமான வரைக்கும் தவிர்த்துடுங்க. முடியாத பட்சத்துல அதை உபயோகப்படுத்துங்க. இப்ப நீங்க டம்ளர் எடுத்தாச்சு, தண்ணீர் எடுத்தாச்சு. அந்த தண்ணீருக்குள்ள எலுமிச்சைய ஒரே ஒரு இடத்துல மட்டும் குத்திக்கோங்க. எந்த இடத்துலனாலும் குத்திக்கலாம். ஒரே ஒரு இடத்துல மட்டும் கோணூசி வச்சு குத்திட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை கையில வச்சு மனதார உங்க குலதெய்வத்தையும் வாராகியும் பைரவரையும் வேண்டிட்டு அந்த எலுமிச்சங்கனியை அந்த தண்ணிக்குள்ள போட்டு உங்க வீட்டு நிலைவாசல்ல அஷ்டமியில வச்சிருங்க. மறுநாள் காலையில அந்த தண்ணீரையும் அந்த எலுமிச்சையும் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. தொழில் செய்யறவங்க தொழில் செய்யற இடத்துலயும் இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்து பாருங்க. தொழில்ல நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயம் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.